2.5 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஏரியாவிலேயே மிகவும் குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. ரோட் ஃபேஸிங்லேயே விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. டோட்டல் 2.5 ஏக்கருமே பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று தான் போட்டிருக்காங்க. 2.5 ஏக்கர் ஆல்மோஸ்ட் எல்லா மரமுமே பார்த்தீங்கன்னா பாலை தள்ளிடுச்சுங்க. மரத்தினோட வயசு பார்த்தீங்கன்னா 3.5லேருந்து 4 வயசு ஆகுதுங்க. இதில் ஒரு சில மரம் நல்லாவே காய்ப்புக்கும் வந்துருச்சுங்க. இந்த சின்ன மரம் போக ஒரு லைன் மரம் ஒரு 20 மரம் வரைக்கும் இருக்குங்க. அது ஆல்ரெடி நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய மரமுங்க. அதிகபட்சம் 6 மாதத்தில் 100% எல்லா மரமுமே காய்ப்புக்கு வந்துருங்க. 20% மரம் ஃபுல்லாக காய்ப்புக்கு வந்துருச்சுங்க. நல்ல காய்ப்புலேயே இருக்குதுங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உள்ள ஊடு பயிராக நிறைய விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ மரம் வந்து பெருசாயிட்டதுனால இனிமேல் ஊடு பயிர் எதுவும் பண்ண முடியாதுங்க. இந்த மரமெல்லாம் காய்ப்புக்கு வந்துருச்சு பாருங்க. இதே மாதிரி நிறைய மரங்கள் காய்ப்பில் தான் இருக்குங்க. இந்த தோப்பில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது நாள் வரைக்கும் ஊடு பயிர் போட்டிருந்தனால ஃபுல்லாகவே வாய்க்கால் மூலமாக தான் தண்ணி இந்த தோப்பு ஃபுல்லாக பாயுதுங்க. இப்பவும் ஃபுல்லாக தென்னை மரம் எல்லாமே வாய்க்கால் மூலமாக தான் பாயுதுங்க. அந்த அளவுக்கு நல்ல தண்ணீர் வசதி இருக்குதுங்க. காய் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்க. காய்ப்புக்கு வந்த மரங்கள் கொஞ்சம் மரங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் காய் பிடிச்சிருக்குங்க. தென்னை மரம் வெரைட்டி பார்த்தீங்கன்னா நாட்டு வெரைட்டி வச்சுருக்காங்க. இந்த தோப்புக்கு பாசன வசதி பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறுங்க, கூட்டு போர் ஒன்று இருக்குங்க. சர்வீஸும் கூட்டு வந்துருங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜல மூலையில் வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. கிணறும் நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய கிணறுங்க. போரும் பார்த்தீங்கன்னா நல்ல போருங்க. போரும் கிணறும் சேர்ந்து இந்த ஏரியா ஃபுல்லாக பாயுதுங்க. அது போக கூட்டில் இன்னொருத்தங்க இருக்காங்க, அவங்களும் சேர்த்து பாயுதுங்க. 50% கூட்டு இருக்குங்க. இதுக்கு ஃப்ரீ EB சர்வீஸும் சேர்ந்து வந்துருங்க. அதுவும் கூட்டில் இருக்குங்க. இந்த பூமி வந்து தார் ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட் ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா ஒரு 100லேருந்து 150 அடி வருங்க. பூமி கிழமேக்கு நீலியாக அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம லேண்டுக்குள்ளே வர்ற கிணறுங்க. கிணறு நல்லா ஆழமான கிணறுங்க. கிட்டத்தட்ட 50 அடிக்கு மேலேயே இருக்குங்க. போரில் வந்து இதே மாதிரி தண்ணி விழுந்துட்டே இருக்குங்க. இந்த 2.5 ஏக்கருக்கு போதுமானதை விட அதிகமாகவே தண்ணி இருக்குங்க. இப்போ தோப்பு ஃபுல்லாக தண்ணி பாஞ்சு முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் போர் ஓடிட்டு இருக்குங்க. பொதுவாகவே இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லா செழிப்பான ஏரியாங்க. சரௌண்டிங் எல்லாமே ஃபுல்லாகவே 100% விவசாயம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஏரியாங்க.
பாசன வசதிக்கு அது போக திருமூர்த்தி மலை டேம்லேருந்து வர்ற pap பாசன வசதி இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. இந்த லேண்டை ஒட்டியே தான் பாசன வாய்க்கால் போகுதுங்க, கிளை வாய்க்காலுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பொன்னாவரம் அப்படிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் உள்ள வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆயிடலாங்க. ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கனால ரோடு ஆக்சஸ் பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. ஆல்மோஸ்ட் எல்லா மரமே பாலை விட்டுருச்சு பாருங்க. இந்த லேண்டோட சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த லேண்டோட சரௌண்டிங் எல்லாமே நிறைய ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் இருக்குங்க பக்கம் பக்கமாக. அதனால பாதுகாப்பு பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் முழு நேரம் விவசாயம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு 100% செட் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் வாங்கலாங்க. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக க்ரோத் இருக்குங்க. ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 கிலோமீட்டர் தான் இந்த லேண்ட் ரீச் ஆயிடலாங்க. நல்ல தண்ணி வசதியும் இருக்குதுங்க. இன்னும் கரெக்டாக ஒரு 6 மாதத்துலேருந்து தோப்புலேருந்து இன்கம் வர்றதுக்கு ஆரம்பிச்சிருங்க. ஒரு சிறிய முறையில் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டால் உங்கள்கிட்ட ஒரு அரௌண்ட் 1 கோடி ரூபா உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா இது வந்து ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு 100% செட் ஆகக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது காய்ப்பில் இருக்கக்கூடிய லைன் மரம்ங்க. இது ஒரு 20லேருந்து 25 மரம் காய்ப்பில் இருக்குதுங்க. எந்த அளவுக்கு நல்லா காய் பிடிச்சிருக்கு பாருங்க. இந்த 2.5 ஏக்கர் ஃபுல்லாக காய்ப்புக்கு வந்தால் இதே அளவு காய்ப்பு பிடிக்குங்க. ஏன்னா தண்ணீர் வசதி அந்த அளவுக்கு இருக்குங்க. நல்ல ஒரு செழிப்பான ஏரியாங்க. சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கான தூரம் பார்த்தீங்கன்னா 75 கிலோமீட்டர் வருங்க. திருப்பூர்லேருந்து ஒரு 65 கிலோமீட்டர் வருங்க. டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருங்க. திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் பொன்னாவரம்ங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் ஃபார்ம் ஹவுஸ்லாம் நிறைய இருக்குது பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 42 லட்சம் கேட்குறாங்க. இந்த ஏரியாவில் ஓரளவுக்கு ரீசனபிளான ப்ரைஸில் தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. 42 ஃபைனல் இல்லைங்க. அதுலேருந்து ஸ்லைட்லி நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாங்க. பெரிய லெவலில் குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஒரு வேளை நீங்கள் உடனடி கரையம் பண்ணுற மாதிரி இருந்தால் ஸ்லைட்லி நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் பார்க்கணுன்னா AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.